Hi friends, KRISHOBA ACADEMY Krishnan. Very good evening to all. So இந்த வீடியோ பதிவு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஎன்பிஎஸ்சி KRISHOBA ACADEMY follow பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கான ஒரு வீடியோ பதிவு தான். ஸோ நீங்கள் அனைவரும் தேர்ச்சி பெறலாம், இதை மட்டும் செய்து விடுங்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருப்போம். ஆக்சுவலாக என்னென்னா, இப்போ நம்ம வந்து இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் சம்ஸை வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம் பார்த்தீங்களா. அதில் டோட்டலாக வந்து நம்ம ஐம்பது வீடியோ பதிவு நம்ம முடிச்சிட்டோம். அதாவது பாதிக்கு பாதி நம்ம வந்து முடிச்சிட்டோம். இன்னும் அடுத்து இருக்கக்கூடிய பாதி, அதாவது ஐம்பது வீடியோ பதிவு முடிச்சிட்டோம். இன்னும் ஐம்பது வீடியோ பதிவு இருக்குது. இந்த ஐம்பது வீடியோ பதிவுமே வந்து உங்களுக்கு டெய்லியும் அஞ்சு அஞ்சு வீடியோ பதிவாக கொடுத்து இந்த ஏப்ரல் எண்டுக்குள்ளே நம்ம அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் சம்ஸ் நம்ம வந்து முடிச்சிடுவோம். இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் சம்ஸ் நீங்கள் முடிக்கும்போது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஹோப்பு கிடைக்கும். கண்டிப்பாக மேக்ஸில் எபோவ் டுவெண்ட்டிங்கிறது அசால்ட்டாக நீங்கள் போடுறதுக்கான ஒரு ஒரு ப்ராக்டிஸ் நீங்கள் வந்துடும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக. இப்போவே ஓரளவு வந்து நீங்கள் ஒரு இரநூறு சம்மு நீங்கள் கிட்ட நெருங்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது இதுக்கு முன்னாடி நீங்கள் கற்றுக்கிட்டதும் இப்போ நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டதும் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஹோப்பு கிடைக்கும். எந்த சாப்டர் கொடுத்தாலும், எந்த டாபிக் கொடுத்தாலும், எந்த சம்மு கொடுத்தாலும் என்னால் ஹேண்டில் பண்ண முடியும் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் வந்துட்டீங்க. இன்னும் அடுத்த, ஏன்னா பாதி கொடுத்ததுக்கே இன்னும் பாதி கொடுக்கும்போது, ஏன்னா அடுத்த பாதி ஈஸியாக நீங்கள் கடந்து வந்துடுவீங்க. மொதல் பாதி மட்டும் தான் கஷ்டம், அடுத்த பாதி ரொம்ப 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 ஈஸி. நீங்கள் அந்த அடுத்த பாதிலாம் பாருங்கள், ரொம்ப சந்தோஷமாக கடந்து வருவீங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. இதில் இது மூலமாக என்னென்னா ரெண்டு விஷயம். ஏன்னா இந்த இதை வந்து நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறனால தான் இந்த வீடியோ பதிவு நான் தனியாக செப்பரேட்டாக நான் கொடுக்குறேன். இப்போ தமிழ் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் ரெண்டே விஷயம் பண்ணீங்க அப்படின்னா போதும், இந்த எக்ஸாமில் நீங்கள் ஈஸியாக பண்ணலாம், பாஸ் பண்ணலாம். எது? இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ். தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு டு தொண்ணூத்தஞ்சு கம்பல்சரி எடுக்கிற அளவுக்கு நீங்கள் தயாராகிடுங்க. நான் ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். ஒன்று, தமிழில் தொண்ணூறு டு தொண்ணூத்தஞ்சு, தொண்ணூறுக்கு மேலே எடுத்துடணும், தொண்ணூத்தஞ்சு கிட்ட நெருங்கிடணும். தொண்ணூத்தஞ்சுக்கு மேலே எடுக்கலாமா சார்னா அது உங்களோட விருப்பம் தான். ஆனால் மினிமம் மார்க் அப்படிங்கிறது தொண்ணூறு டு தொண்ணூத்தஞ்சுக்குள்ளே எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். மேக்ஸு மேக்ஸு எபோ டுவெண்ட்டிக்கு மேலே, அதாவது இருபது இருபதுக்கு மேலே, இருபதுக்கு கீழே குறையக்கூடாது. இந்த ரெண்டு விஷயம் மட்டும் நீங்கள் சாலிடாக பண்ணிவிடுங்க. இந்த ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும் நீங்கள் பண்ணிவிட்டு ஜிகேயில் ஜிகே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் படிச்சிருப்பீங்க. யாருமே ஜிகே வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக முழுசாலாம் யாருமே படிச்சிருக்க மாட்டீங்க. ஓகேங்களா? அதாவது ஏன்னா எல்லா யூனிட்டு கலந்தது தானே ஜிகே. இப்போ தமிழுங்கிறது ஒரே யூனிட்டு தான், ஒரே யூனிட்டு தமிழ், தமிழ் மட்டும்தான் ஒரு சப்ஜெக்ட், ஒரே சப்ஜெக்ட் தான். அப்போ அந்த ஒரு சப்ஜெக்ட்டுக்குள்ளே தான் நூறு மார்க். அப்போ அதில் தொண்ணூறு டு தொண்ணூத்தஞ்சு வாங்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப easy. New book, old book, previous question paper, இந்த மூணும் பார்த்தாலே நமக்கு முடிஞ்சு போச்சு.
மூணு பார்த்தாலே இது முடிஞ்சு போச்சு. ஓகே, அடுத்து செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸு. மேக்ஸுங்கிறது ஒரே சப்ஜெக்ட் இருபத்தஞ்சி மார்க். அப்போ இந்த நூறு மார்க்கு இருபத்தஞ்சி, இந்த நூற்றி இருபத்தஞ்சி மார்க்குங்கிறது கம்பல்சரி ஃபிக்ஸ்டானது, கான்ஸ்டன்ட், இது மாறவே மாறாது. நூறு மார்க் கம்பல்சரி நூறு இருக்கும், நூறு கொஸ்டின் இருக்கும். மேக்ஸில் இருபத்தஞ்சி கொஸ்டின் கம்பல்சரி இருக்கும். அப்போ இந்த நூற்றி இருபத்தஞ்சி கொஸ்டின், அப்போ மேக்ஸில் எபோவ் டுவெண்ட்டி எடுத்துடணும். ஓகே, இப்போ நல்லா பாருங்கள், தமிழில் தொண்ணூறு டு தொண்ணூத்தஞ்சு, ஓகேங்களா? ஓகே, இப்போ தொண்ணூறு மார்க்னு வச்சுங்களேன். இப்போ தொண்ணூறு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கேளுங்க, தமிழில் தொண்ணூறு, மேக்ஸில் இருபது, இது மட்டும் வச்சுக்கோங்க. தமிழில் தொண்ணூறு கொஸ்டின் எனக்கு தெரிஞ்ச கொஸ்டின் இருக்கணும். ஒரு பத்து கொஸ்டின் ஆப்ஷனில் விட்டுருங்க. மேக்ஸில் இருபது கொஸ்டின் எனக்கு தெரிஞ்ச சம்மு ஒரு இருபது சம்மு எனக்கு வந்துடணும் அக்யூரேட்டாக. ஏதாவது நீங்கள் வந்து ஆன்சர் கீழே செக் பண்ணக்கூடாது. எக்ஸாம் ஹாலில் உட்காந்துருக்கும் போதே தெரியணும், நான் தமிழில் தொண்ணூறு கொஸ்டின் எனக்கு தெரிஞ்ச கொஸ்டின் இருக்குது, நான் செக் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. மீதி பத்து கொஸ்டின் தான் நான் செக் பண்ணணும். அதில் எனக்கு எவ்வளோ வருதோ வரட்டும், ஆனால் என்னுடைய பங்களிப்பு தொண்ணூறு கொஸ்டின் நான் கரெக்டாக போட்டேன். மேக்ஸில் இருபது கொஸ்டின் எனக்கு கன்ஃபார்ம் ரைட்டுன்னு தெரியும், ஏன்னா எனக்கு ஆன்சரே வந்துருச்சு. மீதி அஞ்சு கொஸ்டின் எனக்கு தெரில, நான் ஏதோ ஒன்று போட்டு வந்திருக்கேன். ஓகே, அதே மாதிரி ஜிகேல மீதி எவ்வளவு செவன்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் இருக்கும். இந்த செவன்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸில் வெறும் ஐம்பது கேள்வி மட்டும் உங்களுக்கு தெரிஞ்ச கேள்வி மட்டும் நீங்கள் வந்தால் போதும். நீங்கள் நிறைய யூனிட் படிச்சிருப்பீங்களா, polity, history, I N M, geography, current affairs, science, இது எல்லாம் சேர்த்து இருபத்தஞ்சு கொஸ்டின் உங்களுக்கு தெரியாத கொஸ்டினாக கூட இருக்கட்டுங்க, விடுங்க பார்த்துக்கலாம். மீதி ஐம்பது கேள்வி சூப்பராக நீங்கள் அட்டன் பண்ணலாம். நான் கொடுத்த இந்த நாற்பத்தஞ்சு லெசன் நீங்கள் படித்தாலே ஐம்பது கேள்வி சாலிடாக அட்டன் பண்ணலாம். இந்த டென்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கிற இந்த இருபத்தி ரெண்டு லெசனு, அப்புறம் லோ ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய லெசன்ஸு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த லெவன்த் டுவெல்த்தில் தேவையானது மொத்தம் ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது லெசன் கொடுத்துருப்பேன். இதை நீங்கள் ச கரெக்டாக நீங்கள் இந்த மே மாதம் உட்காந்து ஓரளவு நீங்கள் ரிவிஷன் பண்ணிட்டு போனாலே போதும். ஏன்னா ஜிகே பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப ரொம்ப ஏன்னா பாலிட்டியில் நீங்கள் ஸ்கோர் பண்ணிவிடுவீங்க, ஐஎன்எம்லேயும் சீக்கிரம் ஈஸியாக ஸ்கோர் ஸ்கோர் பண்ணிவிடுவீங்க. இந்த மே மாதம் அந்த ஜிகேல ஒரு நாற்பத்தஞ்சு லெசன்ஸ் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி ரிவிஷன் பண்ணிட்டு போனாலே ஓரளவு தெரிஞ்சாலே நம்ம அட்டன் பண்ணிடலாம். ஏன்னா ஜிகே சைடில் எல்லாருமே பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக பண்ணிட முடியாது, ஏன்னா டைம் இருக்காது. நீங்கள் நல்லா படித்து ஜிகேயில் எல்லா கேள்வி ஆன்சர் தெரிஞ்சாலுமே அங்கே போய் போட முடியாது, ஏன்னா டைம் மேனேஜ்மெண்ட் வந்து பத்தாது. அப்போ ஜிகேயில் எழுபத்தஞ்சுக்கு ஐம்பது கேள்வி தெரிஞ்ச கேள்வி தெரிஞ்ச கேள்வி ஐம்பது கேள்வி நீங்கள் எக்ஸாமில் வந்து வெளியில் வந்துட்டு ஆன்சர் கீழே செக் பண்ணக்கூடாது. ஐம்பது கேள்வி எனக்கு தெரிஞ்ச கேள்வி அங்கே இருக்குது அப்படின்னாலே போதும். அப்போ டோட்டலாக கூட்டி பாருங்கள், தமிழில் தொண்ணூறு, பத்து கேள்வி கூட ஆப்ஷன் விட்டுருங்களேன், ஒன்றும் தப்பு இல்லை. தமிழில் தொண்ணூறு, மேக்ஸில் இருபது, நூற்றி பத்து, ஜிகேயில் ஒரு ஐம்பது, நூற்றறுபது. நூற்றறுபது கேள்வி உங்களுக்கு தெரிஞ்ச கேள்வி வந்துடணும். இதுதான் உங்களோட உழைப்பு. இதை மட்டும் நீங்கள் பண்ணாலே போதும். இதுதான் உங்கள் உழைப்புக்கானது. சார் நூற்றம்பது எடுத்தால் பாஸ் இல்லையா சார்? தம்பி, இது நூற்றம்பதுங்கிறது உன்னுடைய உழைப்புக்கு, நீ உனக்கு தெரிஞ்ச கேள்விக்கு, நீ படித்ததுலேருந்து வந்ததுக்கு நீ போட்டு வந்துட்டீங்க.
மீதி எல்லாமே வந்து கடவுளோட பாரத்தில் விட்டுருங்க. அதாவது லக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த லக்கில் விட்டுருங்க. தமிழில் பத்து கொஸ்டின் லக்கில் விட்டுருங்க. லக்கில் விட்டுறது என்னப்பா, பத்து கொஸ்டின் எனக்கு தெரியல என்ன ஆன்சர்னு, நான் வந்து ஏதோ ஒன்று குறிச்சிட்டு வந்திருக்கேன். ஆன்சருக்கு செக் பண்ணி பார்த்தா ஓகே தமிழில் பத்துக்கு லக்கில் எவ்வளோ வந்திருக்கு எனக்கு. அதாவது லக்குன்னா நம்ம ஏனோ தானோ ஏபிசின்னு குறிச்சிட்டு வர மாட்டோம். ஏதோ ஒரு அதுவா இதுவாங்கிற குழப்பத்தில் ஏதாவது ஒரு கேள்விகள் இருக்கலாம். இல்லைன்னா ஏதாவது ஒரு ஒரு நமக்குன்னு வந்து ஒரு செவன்த் சென்ஸ் நம்ம ஒர்க் அவுட் ஆகி இதுதான் இருக்க வாய்ப்பு இருக்குதுன்னு நம்ம ஒரு கெஸ் பண்ணி போடுவோம். அப்போ அந்த மாதிரி தமிழில் ஒரு பத்து கேள்வி நமக்கு இருக்குது. மேக்ஸில் அஞ்சு கேள்வி இருக்குது. ஏன்னா இருபது கொஸ்டின் நமக்கு தெரிஞ்ச கேள்வி வந்து நம்ம கரெக்டாக போட்டோமா, மீதி அஞ்சு கேள்வி நமக்கு தெரியாதா, ஏதோ ஒன்று போட்டு வந்திருப்போமா. அப்போ தமிழில் ஒரு அஞ்சு கேள்வி, தமிழில் பத்து, மேக்ஸில் அஞ்சு, பதினஞ்சு, ஜிகேயில் இருபத்தஞ்சு கொஷின். அப்போ பதினஞ்சு இருபத்தஞ்சி நமக்கு எவ்வளவு, முப்பது நாற்பது கேள்வி. கிட்டத்தட்ட நூற்றறுபது கேள்வி உங்களுக்கு தெரிஞ்ச கேள்வி நீங்கள் போட்டு வந்துட்டீங்க. நாற்பது கேள்வி ப்ளூஃபில் போட்டு வந்திருக்கீங்க. நாற்பதில் நீங்கள் ஒரு கடவுள்கிட்ட கொடுத்துருங்க. அது லக்கில் வந்தாலும் சரி, அதான் சொல்கிறேன்ல, லக்கோ எதுவோ what ever it is, உங்களுக்குன்னு பார்த்தா கடவுள் கொடுப்பார். நீங்கள் போட்டதில் எவ்வளோ வேணால் ரைட்டு வரலாம். ஆனால் நூற்றறுபதில் நீங்கள் ஒரு பத்து கேள்வி, ஒன்றும் இல்லைப்பா, நாற்பதில் ஒரு பத்து கேள்வி ப்ளூஃபில் வராதானே, சும்மா சாதாரணமாக வரும். பத்து கேள்வி போட்டாலே நூற்றி எழுபது மார்க்கு நீங்கள் கிட்டத்தட்ட பாஸ் பண்ண மாதிரி தான். இல்லை இன்னும் கொஞ்சம் டேலண்ட்டு யூஸ் பண்ணி ஒரு சிலருக்கு வந்து பத்துலேருந்து பதினஞ்சு கேள்வி வந்துச்சுன்னா நூற்றி எழுபத்தஞ்சி, இல்லை இருபது கேள்வி வந்துச்சுன்னா நூற்றி எண்பது. பார்த்துங்க. அப்போ நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, நீங்கள் ஒரு நூற்றி எழுபத்தஞ்சி எடுக்கிறதுக்கு ஐயோ நூற்றி எழுபத்தஞ்சா எப்படா எடுக்கிறதுன்னு யோசிக்க, அதை யோசிக்காதீங்க. மூணே விஷயந்தான். ஒன்று, தமிழில் தொண்ணூறு டச் பண்ணும். என்னோடய இது வந்து பார்த்தோன்னா தொண்ணூறு கேள்வி கரெக்டாக போட்டுடணும். இதை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் அடுத்து நான் வரக்கூடிய நாட்கள் மூவ் பண்ணுங்களேன். தொண்ணூறு கேள்வி போடணும். அப்போ நியூ புக்கு ஓரளவு படிச்சுட்டு ஓல்டு புக்கு தேவையானது படிச்சுட்டு ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் பார்த்தாலே தொண்ணூறு வந்துடும். ஓகே, மேக்ஸில் இருபது கேள்வி, இருபதில் நம்ம இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் சம் சீரிஸை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே இருபது அச்சு விடு. ஜிகேயில் எவ்வளவு, ஐம்பது கேள்வி தான். இப்போ நம்ம பார்த்துட்டு பாலிட்டி நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம், ஐஎன்எம் இதெல்லாம் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் டிஸ்கஷன் அது இது நம்ம கொடுத்துட்ருக்கோம்ல, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே ஐம்பதுங்கிறது சாலிடாக எடுக்கலாம். சாதாரணமாகவே ஐம்பது கொஸ்டின் எடுக்கலாம். அப்போ ஜிகேயில் ஐம்பது எடுக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த மே மாதம் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு ரிவிஷன் கொடுக்க முடியுமோ கொடுத்து அந்த ஐம்பது கேள்விக்கு உங்களை தயார்படுத்திடுவேன். இந்த பக்கம் தமிழில் தொண்ணூறு கேள்வி new book old book combine பண்ணி ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் இலக்கணம் எல்லாத்தையும் உங்கள் மே மாதத்து அதே மே மாதத்தில் அதையும் சேர்த்து ரிவிஷன் பண்ண வச்சுருவேன். இந்த மேக்ஸு நான் இந்த இதுக்குள்ளே கொடுத்துருவேன்னா அப்போ ஓரளவு நீங்கள் வந்து மேக்ஸுக்கு வந்து அந்த இருபது கேள்விக்கு ரெடி ஆகிடுவீங்க. அது கொஞ்சம் ரிவிஷன் மட்டும் கொடுத்தா போதும். நீங்கள் எல்லாத்தையும் பார்த்ததை ஒரு டெஸ்ட் மாதிரி கொடுத்து ஒரு ரிவிஷன் மாதிரி பண்ண வச்சாலே முடிஞ்சு போச்சு இந்த ஐநூறு கேள்வி.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக மேக்ஸுக்கு ஆல்ரெடி ரெடி பண்ணியாச்சு, நீங்கள் ரெடி ஆகிடுவீங்க. எனக்கு தெரிஞ்சு மேக்ஸில் டுவெண்ட்டி எபோங்கிறது கன்ஃபார்ம் ரீச்சுடு. அப்போது ஒரு டார்கெட் ஃபினிஷ்டு. இன்னொன்று தமிழ் மட்டும்தான். தமிழ்லேயும் உங்களை வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் இந்த previous question paper wise plus வந்து பார்த்தோன்னா Tamil old book new book wise வந்து உங்களை நான் ரெடி பண்ணிட்டேன். அதுவும் நம்ம இப்போ வந்து சிலபஸ் வைஸ் பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு எல்லாமே கொடுத்துட்டேன். கொஞ்சம் நான் இங்கே ஊருக்கு வந்திருக்கேன், இந்த ஓட்டு போகிறதுக்காகவும் கொஞ்சம் குலதெய்வ கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக. கொஞ்சம் எல்லாத்துக்கும் உடம்பு சரியில்லாதனால ஆனதுனால சரி ஓகே குலதெய்வ கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறனால இப்போ நான் ஊருக்கு வந்திருக்கேன். அப்போ இந்த ஊருக்கு வந்துட்டு நான் திரும்ப நாங்கள் ரிட்டன் வந்து மண்டே வருவேன், ஓகேங்களா. அதுக்கு முன்னாடி என்னால் முடிஞ்ச வரைக்கும் லைவ் கொடுப்பேன். இல்லை வந்துட்டு கட கட கடன்னு ஒவ்வொரு நாள் ஒரு லைவ் நான் கொடுத்துருவேன். ஆனால் மேக்ஸ் எப்படி இருந்தாலும் அடிச்சு பிடிச்சி கொடுத்துருவேன் நான், கவலைப்படாதீங்க. எல்லாமே என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் கொடுத்துருவேன். இந்த ஏப்ரல் ரெண்டுக்குள்ளே என்னால் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் வந்து உங்களுக்கு நான் முடிச்சு கொடுக்கணுமோ முடிச்சிருவேன். அதிகபட்சம் என்ன ஆகும், மேக்ஸை முடிச்சிடுவேன். ஒரு சிலது வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணுவோம், நம்ம அந்த மே மாதத்தில் கொஞ்சம் எல்லாமே ரிவிஷனாக தான் கொடுப்போம் நம்ம. ஒன்றும் நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. நான் உங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்குறது என்னென்னா, மேக்ஸில் எபோ டுவெண்ட்டி எடுக்க வச்சுருவேன், தமிழில் நைன்ட்டி டச் பண்ண வச்சுருவேன், ஜிகேல ஐம்பது கேள்வி என்னால் வந்து உங்களை ரெடி பண்ண முடியும். இந்த பங்களிப்பு எங்கிட்டேருந்து உங்களுக்கு கிடைக்கும், அவ்வளோதான். இதை நீங்கள் கரெக்டாக போய் அங்கே அவுட்புட்டு கொடுத்துட்டு வந்துட்டாலே நீங்கள் பாஸு. ஏன்னா அந்த மீதி நாற்பது கேள்வியில் ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டுருங்க, அதை விட்டுருங்க. இந்த மூணுக்கு உங்களை நான் தயார்படுத்துகிறேன். அதில் என்னால் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அதனால் அசூரன்ஸ் கொடுக்க முடியும். இந்த மூணையும் உங்களுக்கு நான் தயார்படுத்துறதுல நான் உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா நமக்கு இன்னும் நாட்கள் இருக்குது. மேக்ஸ் மட்டும்தான் கடைசி நேரத்தில் நம்ம எடுத்துகிட்டு போக முடியாது. அதனால தான் நான் இந்த ஏப்ரல் எண்டுக்குள்ளே நான் மேக்ஸை கட கட கடன்னு முடிக்கிறதுக்கான ரீசன், மே மாதம் ஃபுல்லாக தமிழையும் ஜிகே உங்களுக்கு ரிவிஷன் பண்ண வைக்கிறது ரொம்ப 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 ஈஸி, ரொம்ப ஈஸி. முப்பது நாட்கள் சால்டாக வச்சு செஞ்சு விட்டுடலாம். அது இல்லாமல் கடைசி ஒன்பது நாட்கள் இருக்குது ஜூன் மாதத்தில், எட்டு ஒரு வாரம் இருக்குது. அந்த ஒரு வாரத்துலேயும் எல்லாத்தையும் ஓவரால் ஒருங்கிணைச்சு ஒரு ரிவிஷன் எல்லாமே பண்ணலாம். ஆனால் நீங்கள் பெருசாக பார்த்தீங்கன்னா அது பெருசு. ரொம்ப சிம்பிளாக பார்த்தீங்கன்னா மூணே டார்கெட்டு தான். ஒரு டார்கெட் கிட்டத்தட்ட ரீச் பண்ணிட்டீங்க மேக்ஸை. இன்னொன்று தமிழ் தொண்ணூறு கிட்டத்தட்ட எல்லாருமே ஓரளவு படிச்சிருக்கீங்களா, நியூ புக்கு டென்த் வரைக்கும் படிச்சிருப்பீங்கள, ஓல்டு புக்கு தானே பார்த்துக்கலாம். நம்ம சிலபஸ் வைஸ் நம்ம இது பார்த்துட்ருக்கோம்ல. அதுக்கப்புறம் என்னது ஜிகே தானே, ஜிகே தான் நம்ம வந்து டென்த் ஸ்டாண்டர்டில் இருக்கிற லெசன்ஸ்லாம் முடிச்சிருக்கீங்க, லோ ஸ்டாண்டர்ட் கொஞ்சம் முடிச்சிருக்கீங்க, திருக்குறள் கொடுத்துட்ருக்கோம், எல்லாமே கொடுத்து பண்ணிவிடுவோம். நான் தான் சொல்கிறேன்ல, எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போகும்போது நீங்கள் தமிழ் தொண்ணூறு கேள்வி அட்டன் பண்ணுற அளவுக்கு நான் ரெடி பண்ணிடுறேன். நீங்கள் அது ஃபாலோ பண்ணுறத வச்சு தான் இருக்குது. மேக்ஸ் இருபது எபோ எடுக்கிற அளவுக்கு நான் ரெடி பண்ணிடுறேன், ஜிகே ஐம்பது எடுக்கிற அளவுக்கு நான் ரெடி பண்ணிடுறேன். ஆனால் நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, அடுத்து வரக்கூடிய இந்த நாற்பது நாட்கள், நாற்பது டு நாற்பத்தஞ்சு நாட்கள் நீங்கள் பக்காவாக யூட்டிலைஸ் பண்ணணும், கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும். எங்கேயும் கேப்பு எதுக்காகவும் கேப் விடாமல் தொடர்ந்து நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் பயணிச்சுட்டே வாங்க. எக்ஸாம் ஹால் விட்டு நீங்கள் வெளியில் வரும்போது ஒரு நீங்களே நினைப்பீங்க, நம்ம கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணால் எந்த விஷயமும் நம்ம சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் எக்ஸாம் ஹால் விட்டு வெளியில் வரும்போது நீங்கள் ரியலைஸ் பண்ணுவீங்க. அப்போ நம்ம எந்த முயற்சியுமே நம்மளால் முடியுமோ முடியாதோ, பாதியில் விட்டுட்டா இதுக்கப்புறம் என்ன படிக்கிறது, நம்ம இவ்வளோ பேர் படிக்கிறாங்க, இல்லை நம்ம இன்னும் அவ்வளோ படிக்க வேண்டியது இருக்குது, இதெல்லாம் படித்து எப்படி நம்ம மார்க் வாங்க முடியுமா, இதெல்லாம் யோசிக்கிறத விட்டுட்டு கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணதுக்கான ஒரு பலன் எக்ஸாம் ஹால் விட்டு வெளியில் வரும்போது கண்டிப்பாக நீங்கள் ரியலைஸ் பண்ணுவீங்க. நல்ல வேலைடா, நாம் என்னமோ கிடைக்காதுன்னு நினச்சி நம்ம அசால்ட்டாக இருந்தோம், ஆனால் நமக்கு தகுந்த மாதிரியே கொஸ்டின் ஈஸியாக இவ்வளோ ஈஸியாக கேட்டிருக்காங்களே, நம்ம படித்ததெல்லாம் அழகாக வந்திருக்கு, சூப்பராக பண்ணிட்டு வந்துட்டோமேன்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. மேஜிக் will happen இந்த எக்ஸாமில், கன்ஃபார்ம் சொல்கிறேன், அடித்து சொல்கிறேன். ஏன் அதனால் நான் அடித்து சொல்கிறேன்னா, தமிழ் ஜிகே மட்டும் தானே, இது ரெண்டையும் உங்களை பண்ண வச்சுட்டா போதும் இல்லை, மேக்ஸ் பண்ண வச்சுட்டேன், அதை நான் மே மாதத்தில் எப்படி தான் இது பண்ணிவிடுவேன். தமிழ் ஜிகே மட்டும் தானே, முடிஞ்ச வரைக்கும் மே மாதத்தில் வச்சு உங்களை புளிய வச்சு அந்த மார்க்கு நான் எதிர்பார்க்குற அந்த ஒரு மார்க்கு உங்களை வாங்க வச்சுட்டாலே போதுமானது. ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒன் செவன்ட்டிங்கிறது ஈஸியாக நீங்கள் ரீச் பண்ணிங்க, ஒன் செவன்ட்டிக்கு மேலே வந்துடுவீங்க எல்லாருமே. ஸோ அதை மட்டும் தான் நான் பண்ண போகிறேன். ஸோ அடுத்து வரக்கூடிய நாட்கள் வந்து கொஞ்சம், ஏன்னா என்ன திங்கக்கிழமைக்கு மேலே தான் எனக்கு கொஞ்சம் வீடியோ வந்து பல்காக கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? கொஞ்சம் அந்த த்ரீ டேஸ் வந்து கொஞ்சம் கோயில் அது இதுன்னு போகிறனால அதனால் மேக்ஸ் அடிக்கடி க டைம் கிடைக்கிறப்பெல்லாம் அடித்து நவுத்திட்டுருக்கேன். மற்றதும் உங்களுக்கு நான் சைட் பை சைடாக கொடுத்து நீங்கள் கொடுக்குறத அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. நாங்களும் முடிஞ்ச வரைக்கும் அங்கங்கே எங்கெல்லாம் டைம் கிடைக்குதோ லேப்டாப் ஓப்பன் பண்ணி மரத்துக்கடியில் அங்கேயும் உட்காந்து தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கையில் வந்து டேட்டா கேபிள் வச்சுக்கிட்டு ஓகே பார்த்துக்கலாம் எல்லாமே. ஓகேங்களா? நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த தடவை வந்து முழு முயற்சி கொடுக்குறவங்க எக்ஸாம் ஜூன் ஒன்பது ஜூன் எட்டு வரைக்கும் எங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து யார் முழு முயற்சி கொடுத்துட்ருக்கீங்களோ அவங்களுக்கு உண்டான நற்பலன் கண்டிப்பாக இந்த எக்ஸாமில் கிடைக்கும். அது நீங்கள் முயற்சி கொடுக்குறவங்களுக்கு மட்டும்தான். யோசிச்சிட்டே இருக்கிறவங்க, நான் சொல்லுவேன்ல, கடலில் இறங்கி பார்த்துணும் ஆழம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துடணும். சும்மா கரையில் நின்று யோசிச்சுட்டே உட்காந்துருந்தா வேலைக்கு ஆகாது. எவ்வளோ ஆழம் இருக்குன்னு இறங்கணுக்கு தான், அதில் தத்தளிக்கிறவனுக்கு தான் தெரியும். அடுத்த டைம் இறங்கும் போது அவன் கான்ஃபிடண்ட்டாக இறங்குவான். அது மாதிரி தான் இறங்கி பார்த்துணும். கூட நாங்கள் இருக்கோம்ல, நீங்கள் ஏன் பயந்துக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் கேட்பேன். ஓகேங்களா? ஸோ அதனால் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் முயற்சிக்கு உண்டான ஒரு பலன் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.